தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய பிரதமர் யார்? புதிய பிரதமர் யார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் தன்னுடைய 75வது வயதை பூர்த்தி செய்ய உள்ளார். 75 வயதுக்கு மேல் கட்சியிலும் ஆட்சியிலும் பாஜகவில் யாரும் பொறுப்பில் இருக்க முடியாது. ஆகவே 75 வயதை எட்டும் நரேந்திர மோடி பதவி விலகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 11 ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ் தலைமையகம் எட்டி பார்க்காத பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் நாக்பூர் சென்று ஆர்எஸ்எஸ் தலைவர்களை சந்தித்தார். ஆக பாஜகவை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் சொல்வதுதான் சட்டம். ஆகவே பிரதமர் நரேந்திர மோடி பதவி விலகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கட்சியில் உள்ள ஒரு சிலர் 2029 வரை அவர்தான் பிரதமர் என்று கூறுகின்றனர். இருந்தாலும் பிரதமர் பதவியை கைப்பற்ற பலர் போட்டியில் உள்ளனர். அவர்கள் யார் என்பதை இப்பொழுது பார்ப்போம். தேவேந்திர பட்னாவிஸ் தற்போதைய மகாராஷ்டிர முதலமைச்சர். இவர் 2 முறை மகாராஷ்டிர முதலமைச்சராக பதவி வகித்துள்ளார். கட்சியின் இளம் தலைவர். இவருக்கு 54 வயதுதான் ஆகிறது. இவருக்கு பிரதமர் பதவி வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி. இவர் ஆர்எஸ்எஸ்ஸின் செல்லப்பிள்ளை. தற்போது மத்திய அமைச்சராக உள்ளார். வாஜ்பாய் மற்றும் மோடி அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். கடந்த முறையே பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற பொழுது நிதின் கட்காரி தான் பிரதமர் என்று பேசப்பட்டது. இவரும் பிரதமர் பதவி போட்டியில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சர், குஜராத் மாநில முன்னாள் அமைச்சர். இவருக்கும் பிரதமர் பதவிக்குரிய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் பதவியில் இவர் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதலமைச்சர். இவர் ஒரு சன்னியாசி ஆவார். ஆர்எஸ்எஸ்ஸின் செல்லப்பிள்ளை ஆவார். பிரதமர் போட்டி வாய்ப்பு இவருக்குத்தான் உள்ளது என்று கூறப்படுகிறது. நரேந்திர மோடிக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் தான் பிரதமர் என்று பாஜக தொண்டர்கள் கூறுகின்றனர். சிவராஜ் சிங் சவுகான் மத்திய பிரதேச முதலமைச்சர். மத்திய பிரதேசத்தில் 15 ஆண்டு காலம் முதலமைச்சராக பதவி வகித்தார். அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர். தற்போது மத்திய அமைச்சராக உள்ளார். இவருக்கும் பிரதமர் பதவிக்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. யார் பிரதமர் போட்டியில் வெற்றி பெறுவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.